வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அப்படி மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் பாவத்துல வரார். இந்த 11ஆம் பாவத்துல வர ராகு பகவான் பொதுவாக வந்து பாருங்க, இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப ஒரு சுபஸ்தானத்துல அசுபர்கள் வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிமிதமான ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அபரிமிதமான நற்பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் பாவம் வந்து உட்கார்றாரு. அவரே ரொம்ப நல்லா இருக்காரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. இதை வந்து குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 11ஆம் பாவத்துல வரக்கூடிய ராகு பகவான் வந்து பாருங்க, மூத்த சகோதரர்கள்னால ஆதாயம், அந்நிய மொழி. பொதுவாகவே ஜாதகத்திலே 11ல வந்து ராகு இருக்காரு அப்படின்னா பல மொழிகளை கற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த 11ஆம் பாவத்துல வந்து உட்காரக்கூடிய ராகு பகவான்னால திடீர் தன பிராப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அதுவும் வரும். அந்நிய மொழிகள் பேசுபவர்களாலையும் வேற்று மதத்தினர்னாலையும் ஒரு ஆதாயம் அப்படின்றது உண்டு. நிறைய கீர்த்தி வரும். பொதுவாக வந்து பாருங்க, ராஜ சன்மானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இப்போ கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்தில் வராரு இல்லைங்களா. கேது உங்களுக்கு 5ஆம் பாவத்தில் வராரு. கேது 5ஆம் பாவத்தில் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நிறைய உணர்ச்சி வசப்படுறது, சட்டுன்னு கோபப்படுறது, ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்கிறது, எனக்கு தனிமையாக இருக்கிறது பிடிக்கும். இந்த சோஷியல் வித்ட்ராயல் அப்படிம்பாங்க. நான் யார் கூடயும் வந்து நல்ல நெருக்கமாக பழகி பேசி சிரித்து என்ஜாய் பண்ணலாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனசு வரும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஆன்மீகத்தில் நாட்டம் வரும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இது பயப்படணுன்றதுல யாரோ ஒரு சிலருக்கு ஒரு உயரத்துல இருந்து விழுந்துடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேது சுய ஜாதகத்துல சந்திரனோட இருக்காரு, மிஸ்மேட்ச் ஆகியிருக்காரு, கன்ஜங்ஷன் ஆயிருக்காரு, அதுக்கும் மேலே அந்த பாபரனோட பார்வை இருக்கு அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா தண்ணீர்னால கண்டோம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இந்த குழந்தைங்களோட, அதாவது இந்த கரு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அபார்ஷன் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் 5ஆம் பாவத்தில் வரக்கிறதுனால கேதுனால சில இம்பேக்ட் அப்படின்றது. ராகு நல்லா இருக்காரு ஆல்ரெடி, அதுக்கும் மேலே குரு பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. இப்போ இந்த கேதுனால ஒரு 5% பிரச்சனை அப்படின்னு வரும் பார்த்தீங்களா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கேது பகவான் வந்து பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்கு. அதுல சேஷபுரீஸ்வரர் இருக்காரு. ஒரு முறை போயிட்டு திருப்பாம்புரம் போயிட்டு சேஷபுரீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, ராகுவும் கேதுவும் ஒரு சேர இருப்பாங்க, ஒரு உருவமா இருப்பாங்க, அவங்கள வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு சூப்பரான நற்பலன்களை கொடுக்கும். இது ஒண்ணு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 1.5 வருஷமும் கேதுவை நம்ம வந்து சாந்தப்படுத்தணும்.
கேதுவை அமைதிப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான வழி இருக்குங்க. நம்ம தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரு நாய்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இனிப்பு நிறைய இல்லாத பிஸ்கெட் வாங்கி போடுங்க. இந்த மாரி கோல்டு மாதிரி இல்லை டாக் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அந்த குழந்தைங்க வயிறார சாப்பிட்டாங்க அப்படின்னாலே கேது அங்கே பசிஃபை ஆயிடுவார், கேது பிரீத்தி ஆயிடுவார். கேதுனால வரக்கூடிய பிரச்சனை அப்படின்றது காணாமல் போயிடும். வாழ்த்துக்கள்.